வணக்கம் aspirants, welcome to minutes on T N P S C. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் வீடியோ, இது பார்ட் ஒன். இந்த தொடர் வீடியோ எதை பற்றினதுன்னா இந்தியன் எக்கனாமிக்ஸ், இந்திய பொ இந்திய பொருளாதாரத்தில் இதுவரைக்கும் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்ன கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா group one, group two, group four, last six இயர்ஸில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை ஃபுல்லாக கம்பைன் பண்ணி ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. நான் நிறைய பார்ட்ஸாக போடுறேன். இது first part. Thank you. First question, இந்திய பொருளாதாரம் இதன் மூலம் குறிக்கப்படுகிறது. இந்திய பொருளாதாரம் இதன் மூலம் குறிக்கப்படுகிறது. ஆன்சர், குறைந்த தலா வருமானம், மேம்படுத்தப்பட்ட மூலதன உருவாக்க விகிதம். ஆப்ஷன் ஒன் அண்ட் த்ரீ, குறைந்த தலா வருமானம், மேம்படுத்தப்பட்ட மூலதன உருவாக்க விகிதம். கொஸ்டின் நம்பர் டூ, விவசாய மேம்பாட்டிற்கான பின்வரும் திட்டங்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்தவும். விவசாய மேம்பாட்டிற்கான பின்வரும் திட்டங்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்தவும். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒவ்வொரு திட்டங்களுக்கும் அடுத்து அதற்கான ஆண்டுகள் கொடுத்துருக்கோம். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆண்டுப்படி முதல்ல வருவது தேசிய பருப்பு வளர்ச்சி திட்டம். ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டு எண்பத்தி ஏழு. அடுத்து வந்து நான்காவது தேசிய வேளாண் காப்பீட்டு திட்டம், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இரண்டாயிரம். அடுத்து வந்து சணல் தொழில்நுட்ப திட்டம், அது வந்து ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு. அடுத்து லாஸ்ட்டாக ஒன்று தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் இரண்டாயிரத்தி ஏழு. கொஸ்டின் நம்பர் த்ரீ, கலப்பு பொருளாதாரம் இதில் எதை குறிக்கிறது? கலப்பு பொருளாதாரம் இந்த நாலு ஆப்ஷனில் எது குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி, பொது மற்றும் தனியார் துறைகள் இணைந்து செயல்படுத்தல். பப்ளிக் அண்ட் பிரைவேட் செக்டர் சேர்ந்து செயல்படுறது தான் கலப்பு பொருளாதாரம். கொஸ்டின் நம்பர் ஃபோர், பின்வருவனவற்றுள் எவை பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ திட்டத்தின் நோக்கம் அல்ல? பின்வருவனவற்றுள் எவை பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ திட்டத்தின் நோக்கம் அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் த்ரீ, குழந்தை பாலின விகிதத்தை குறைக்க. ஃபிஃப்த் கொஸ்டின், இந்திய பொருளாதாரத்தில் பிரதான இடம் வகிப்பது? இந்திய பொருளாதாரத்தில் பிரதான இடம் வகிப்பது ஆப்ஷன் பி, விவசாயம். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமாக மனிதனை பற்றியும் ஆராய்கிறது என கூறியவர். பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமாக மனிதனை பற்றியும் ஆராய்கிறது என கூறியவர்.
Answer option A. Option A Alfred Marshall. Seventh question, பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம் என கூறியவர். பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம் என கூறியவர். Answer option C Ragnar Nurkse. கீழ்வருவனவற்றுள் எது பணக்கொள்கை கருவி இல்லை? கீழ்வருவனவற்றுள் எது பணக்கொள்கை கருவி இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி கடனின் வட்டி விகிதம். நைன்த் கொஸ்டின், இந்திய பொருளாதாரத்திற்கு டேஸ் துறை அதிக வருமானத்தை வழங்குகிறது. இந்திய பொருளாதாரத்திற்கு டேஸ் துறை அதிக வருமானத்தை வழங்குகிறது. ஆப்ஷன் சி மூன்றாம் நிலைத்துறை, சேவைத்துறை. டென்த் கொஸ்டின், வளர்ச்சியடையாத நாட்டில் பணவியல் கொள்கை வளர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதில் இதன் வாயிலாக முக்கிய பங்கு வகிக்கிறது. வளர்ச்சியடையாத நாட்டில் பணவியல் கொள்கை வளர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதில் இதன் வாயிலாக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி மூணுமே. செலவுகளை அதிகப்படுத்துவது, கடன் கிடைப்பது, பண விகிதத்தை கட்டுப்படுத்துவது. லெவன்த் கொஸ்டின், டேஸ் என்பது வறுமையில் வாடும் இளம் பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்கும் ஒரு உதவித்தொகை முயற்சியாகும். டேஸ் என்பது வறுமையில் வாடும் இளம் பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்கும் ஒரு உதவித்தொகை முயற்சியாகும். Answer option C Balika Samriddhi Yojana. Twelfth question, கீழ்கண்ட கூற்றுகள் சரியா தவறா என்பதை குறிப்பிடவும். முதல் கூற்று, கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்திருத்தல். இரண்டாவது கூற்று, இந்தியாவில் கலப்பு பொருளாதார முறை பின்பற்றப்படுகிறது. நான் கொஸ்டின் ரிப்பீட் பண்ணுறேன். கீழ்கண்ட கூற்றுகள் சரியா தவறா என்பதை குறிப்பிடவும். முதல் கூற்று, கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்திருத்தல். இரண்டாவது கூற்று, இந்தியாவில் கலப்பு பொருளாதார முறை பின்பற்றப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டும் சரி. ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பற்றிய கீழ்கண்ட சரியான கூற்றுகளை குறிப்பிடுக. ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பற்றிய கீழ்கண்ட சரியான கூற்றுகளை குறிப்பிடுக.
ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று. ஒன்றாவது கூற்று, வேளாண் பொருட்கள் அங்காடிப்படுத்தும் போது இடைத்தரகர்களால் சுரண்டப்படுவதை போக்குவதற்கு. மூன்றாவது, வேளாண் உற்பத்தியாளர்கள் நியாயமான விலையை தங்களின் உற்பத்திக்கு பெற. நம்பர் ஃபோர்டீன், டேஸ் அமைப்பானது காரல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியது. டேஸ் அமைப்பானது காரல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமதர்ம பொருளாதாரம். கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன், சரக்கு மற்றும் சேவை வரியை முதன் முதலில் அறிமுக அறிமுகப்படுத்திய நாடு. சரக்கு மற்றும் சேவை வரியை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு. Answer option A France. Question number sixteen, பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி ஒழுங்கு ஒழுங்கமைக்கவும். பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி ஒ ஒழுங்கமைக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இயர் கொடுத்துருப்பேன், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன வரும்னா விஎம் தண்டேக்கர் மற்றும் ரத் குழு வரும் எழுபத்தி ஒன்று. அடுத்து வந்து மூணாவது லக் லக்டவாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அடுத்து வந்து டெண்டுல்கர் குழு ரெண்டாயிரத்தி ஒன்பது. அடுத்து நான்கு வந்து ரங்கராஜன் குழு ரெண்டாயிரத்தி பதினாலு. கொஸ்டின் நம்பர் செவன்டீன், பெரும் மந்த நிலையின் போது டேஸ் அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது. பெரும் மந்த நிலையின் போது எந்த அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலாளித்துவ முறை. கொஸ்டின் நம்பர் எயிட்டீன், தகவல் தொழில்நுட்பத்துறையின் முக்கிய சிக்கல்கள் என பின்வருவனவற்றுள் எதை குறிப்பிடலாம்? தகவல் தொழில்நுட்பத்துறையின் முக்கிய சிக்கல்கள் என பின்வருவனவற்றுள் எதை குறிப்பிடலாம்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகள், இரண்டாவது வந்து மின்னணு நிர்வாகம், மூன்று வந்து கல்வி. கொஸ்டின் நம்பர் இருபது, தேசிய மக்கள் தொகை கொள்கை இரண்டாயிரத்தின் படி பின்வருவனவற்றுள் எது உண்மை? இதில் இரண்டாயிரங்கிறது ஆண்டு. தேசிய மக்கள் தொகை கொள்கை இரண்டாயிரத்தின் படி பின்வருவனவற்றுள் எது உண்மை? ஆப்ஷன் வந்து ஒன்று மற்றும் இரண்டு. கொள்கையின் உடனடி நோக்கம் என்பது சுகாதார உட்கட்டமைப்பு மற்றும் சுகாதார பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதாகும். மற்றும் ரெண்டாவது ஆப்ஷன், நடுத்தர கால நோக்கம் இரண்டாயிரம் பத்து இரண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டிற்குள் கருவுறுதல் விகிதத்தை மாற்று நிலை அளவு குறைப்பது. இருபதாவது கொஸ்டின், கீழ்கண்டவர்களில் யார் நிதி ஆயோக்கின் ஆளும் குழுவின் ஒரு பகுதியாக இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு மட்டும். ஆன்சர் வந்து அனைத்து மாநிலங்களின் ஆளுநர்கள் நிதி ஆயோக்கின் ஆளும் குழுவின் ஒரு பகுதியாக இல்லை. இருபத்தோராவது கொஸ்டின், சரியான பொருந்தும் வகைகளை கண்டுபிடி. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சமத்துவத்தின் தந்தை காரல் மார்க்ஸ் என்பது சரி. மற்றும் பற்றாக்குறை இலக்கணத்தின் ஆசிரியர் லயனல் ராபின்ஸ் என்பது சரி. ஸோ ஆப்ஷன் டி இரண்டு மற்றும் நான்கு. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், பொறுத்துக. இந்த பக்கம் ஆணையம், இந்த பக்கம் தலைவர்கள் கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆணையம். பதினாலாவது நிதி ஆணையம் வந்து யார் தலைமையிலனா டாக்டர் ஒய் வி ரெட்டி. பதிமூணாவது நிதி ஆணையம் வந்து டாக்டர் விஜய் விஜய் கெல்கர். பன்னெண்டாவது நிதி ஆணையம் வந்து டாக்டர் சி ரங்கராஜன். பத்தாவது நிதி ஆணையம் வந்து கே சி பண்ட். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் எது? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி விரைவான தொழில்மயமாக்கல். இருபத்தி நாலாவது கொஸ்டின், அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே யார் கூற்று? அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே யார் கூற்று? Answer option C Lionel Robbins. Question number இருபத்தி ஐந்து, உடல்நல மேம்பாடு தொடர்பான செயலி எது? உடல்நல மேம்பாடு தொடர்பான செயலி எது? Answer option C Aarogya Setu.